மகனே, இந்த இரு கன்றுகளில் எந்த கன்று நன்றாக செழித்து வளரும் என்று நினைக்கிறாய் என்று கேட்டார். சிறுவன் சிறிது நேரம் ஆழமாக சிந்தித்துவிட்டு
வீட்டுக்குள்ள நாம நட்ட மரம் தானே எந்த பிரச்சனையும் இல்லாம நன்றாக செழித்து வளரும் தாத்தா. வீட்டுக்கு வெளியில் நாம நட்ட மரம் கடும் வெயிலாலும் அடைமழையாலும் வளர முடியாம இறந்துடுமல்லவா?
என்று பதில் கூறினான். இதை கேட்ட தாத்தா சிரித்தபடி, பொறுத்திருந்து பார்க்கலாம் மகனே என்று கூறினார். பின்னர் விடுமுறை முடிந்து சிறுவன் நகரத்திற்கு திரும்பினான். வருடங்கள் கடந்தன. சிறுவனால் தாத்தாவை பார்க்க செல்ல முடியவில்லை. இறுதியாக நான்கு வருடங்களுக்குப் பின்னர் தாத்தாவுடன் மீண்டும் விடுமுறையை கழிக்க சென்றான். இந்த விடுமுறையில் அவன் தாத்தாவிடம் கேட்ட கேள்விக்கு பதிலை கேட்டே ஆக வேண்டும் என்று தாத்தாவிடம்,
தாத்தா, நான் போன தடவை வந்தப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு சாதனையாளனா ஆவதுக்கான வழி கேட்டேன். ஆனா நீங்க எதுவுமே சொல்லலையே. இந்த தடவையாவது சொல்லுங்களேன்
என்று சிறுவன் கேட்டான். அதற்கு தாத்தா புன்னகைத்தபடி, நிச்சயமா சொல்லேன்பா, ஆனா முதல்ல ஏ கூட வா, நாம நட்ட மரங்களை பார்த்துட்டு வரலாம் என்று முதலில் தாத்தா சிறுவனை வீட்டிற்குள் வளர்த்த மரக்கன்றிடம் கூட்டிச் சென்றார். அங்கு அந்த கன்று பெரிய கன்றாக வளர்ந்திருந்தது. பார்த்தாயா மகனே என்று விட்டு வீட்டிற்கு வெளியே மற்றைய கன்று நட்ட இடத்திற்கு கூட்டிச் சென்றார். அங்கு அந்த கன்று கிளைகளை பரப்பி பெரும் விருட்சமாக வளர்ந்திருந்தது. அப்போது தாத்தா கேட்டார், இப்போ சொல் மகனே, எந்த கன்று செழிப்பாக வளர்ந்திருக்கின்றது? அதற்கு சிறுவன்,
நாம் வெளியில் நட்ட கன்று தாத்தா. ஆனா எப்படி தாத்தா இந்த கன்று மிக பெரும் சவால்களுக்கு மத்தியில் மிக பெரும் விருட்சமாக வளர்ந்திருக்கிறது?
தாத்தா சிரித்தபடி, ஆம் மகனே, வெளியில் நட்ட மரத்திற்கு பெரும் சவால்கள் இருந்தது. ஆனால் உனக்கு தெரியுமா, வெளியில் இருந்ததால் தான் அந்த கன்றால் முடிந்தவரை வேரூன்றி திடமாக நிற்க முடிந்தது. அத்தோடு இடிமின்னல் அடைமழை எல்லாம் சேர்ந்து அதன் வேரை இன்னும் வலிமையாக்கியது. ஆகவே மகனே, அந்த சவால்கள்தான் அந்த கன்றை மிக பெரும் மரமாக வளர உதவியிருக்கிறது. இது இப்படி இருக்க நாம் வீட்டுக்குள் நட்ட மரம் ஒரு சிறு சவால்களையும் சந்தித்ததில்லை. அதனால் அது வீட்டுக்குள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய அளவு வளர்ந்திருக்கின்றது என்று கூறிவிட்டு தாத்தா சிறுவனின் கண்களை பார்த்து, இப்போது உன் கேள்விக்கு பதில் சொல்கிறேன் மகனே. உன் வாழ்வில் நீ சாதனை படைக்க வேண்டுமென்றால், உன் கனவை அடைய வேண்டுமென்றால் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டும், துன்பங்களை சகித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஒரே வழி. இதற்கு நீ தயார் என்றால் உன்னால் அடைய முடியாத உயரம், படைக்க முடியாத சாதனை என்று ஒன்றுமே இருக்காது. ஆகவே மகனே, சவால்களை துன்பமாக எடுத்துக்கொள்ளாதே. அதை உன் சாதனைக்கு உயர்த்தும் ஒரு படிக்கட்டாக நினைக்கின்ற மனப்பாங்கை வளர்த்துக்கொள் என்று கூறி சாதனையாளர்களின் அடிப்படையை தாத்தா புரிய வைத்தார். இதை கேட்ட சிறுவன் வளர்ந்த மரத்தின் விருட்சத்தை பார்த்தபடி நின்றான். அவன் மனதில் தாத்தாவின் வார்த்தைகள் ஆழமான இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு எதிரொலித்தது. ஆகவே நாம் சவால்கள் எல்லாம் நம் வாழ்வின் எதிரி என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அவைகள்தான் நாம் இருப்பதை விட நம்மை இன்னும் பலசாலியாக மாற்றுகின்றது.